Hi hello everyone, இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்க இலக்கணங்கள் பார்க்க போகிறோம். ஸோ செகண்ட் டேர்மில் இயல் ஒன்றில் இருக்க இணை எழுத்துக்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து புக்கு டேர்ம் ஒன்றில் இருக்க மூணு இலக்கணங்கள் கிளாஸுக்கான இயல் ஒன்று, இயல் டூ, இயல் த்ரீ இதுக்கான கிளாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது இந்த இணை எழுத்துக்கள் டேரெக்டாக வந்துடுவோம். இந்த இணை எழுத்துக்கள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஏன்னா இதை வச்சு தான் அடுத்தடுத்து ஹையர் கிளாஸில் போகும்பொழுது நம்மளுக்கு வந்து இந்த பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணால் அங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த இணையெழுத்துக்கள்ன்றது டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிற ஏரியா. ஸோ கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின் இருக்குது. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, லாஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த குரூப் ஃபோரில் இணையெழுத்துக்களில் மட்டுமே ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் ஸ்டாண்டர்ட் குரூப் டூலேயும் இணையெழுத்துக்கள்லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ இப்போ பத்து நிமிஷம் ஒரு கிளாஸ் இப்போ போக போகுது. அந்த பத்து நிமிஷம் கிளாஸை கவனிச்சா பத்து நிமிஷம் கூட ஆகாது, கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு ரெண்டு மார்க் வந்து கேரண்டியாக இருக்குது. ஸோ கொஷின்ஸ் வந்து பழைய ஃப்ரேமில் பார்த்தோம்னா ஏ what is what is தான் கொஷின் கேட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த இணையெழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னா, நாலஞ்சு ஆப்ஷனை கொடுத்துட்றாங்க. சாரி, நாலஞ்சு அந்த கூற்றை கொடுத்துட்டு அதில் கூற்று ஒன்று ரெண்டு சரியா, இல்லை கூற்று ஒன்று மூணு சரியா அப்படி தான் கேட்குறாங்க. சரி, ரெண்டு கூற்று தப்பாக கொடுத்தோ இல்லை ரெண்டு கூற்று கரெக்டாக கொடுத்தோ எது தப்பு எது கரெக்டுன்ற மாரி ட்விஸ்ட் பண்ணி தான் கேட்குறாங்க. ஸோ டைம் வந்து அதிகமாக இதுக்கு எடுத்துக்குது. ஸோ அதனால் நம்ம ஈஸியான ஒரு ஏரியா தான், மண் மார்க் எடுக்கிற ஏரியா. ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுலாம் பெருசாக ஒன்றும் இல்லை, சின்ன கான்செப்ட் தான், நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அதனால் கண்டிப்பாக அதுலேருந்து மார்க் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ ஸ்டார்டிங் கிளாஸ் போயிடுவோம். ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு நான் டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. இணைய எழுத்துக்கள். இணைய எழுத்துக்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது, நட்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ நட்பு எழுத்தை நம்ம என்னென்னு சொல்லுவோம், நம்ம கூடவே இருக்க எழுத்து தான் வந்து நம்ம நண்பர்கள்னு சொல்லுவோம். அதே போல் எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா அது கூடவே ஒரு சில எழுத்துக்கள் வந்தால் அதை நம்ம வந்து நட்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம். ஸோ நண்பன்றவன் கூட இருப்பான்ல, அதே போல் எழுத்துக்கள்லையும் வந்து ஒரு எழுத்து வந்தால் அது பக்கத்தில் இன்னொரு எழுத்து கண்டிப்பாக வரும். ஸோ அதுதான் வந்து நட்பு எழுத்துன்னு சொல்கிறாங்க. அந்த எழுத்து தவிர வேறு எழுத்து வராது என்றதால் இதை வந்து இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க, ஒரே இனமான எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ரைட், இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா இங்கே வந்துடுவோம், இதை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் மேலே போகலாம். ஸோ நம்ம வந்து எழுத்துக்களை பற்றி வந்து சிக்ஸ்த்தில் படிச்சிருப்போம். ஸோ எழுத்துக்கள் வந்து மூணு வகைப்படும்னு சொல்லுவாங்க, ரெண்டு வகைப்படும்னு சொல்லுவாங்க. அப்போ உயிரெழுத்து உயிரெழுத்து பன்னெண்டு இருக்குது, அதனால் நமக்கு தெரியும் ஆறுலேருந்து அவு வரைக்கும் இருக்கிறது உயிரெழுத்துக்கள். அடுத்தது மெய் எழுத்து. ஸோ இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் இருக்கிறது மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. ஸோ இதிலிருந்து தான் நம்ம வந்து இணை எழுத்துக்கள், எந்த எழுத்துக்கு எந்த எழுத்து இனமான எழுத்து அப்படின்றது தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த உயிரெழுத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ உயிரெழுத்துன்னும் போது நம்மளுக்கு வந்து குறில் எழுத்து ஒரு அஞ்சு இருக்குது, நெடில் எழுத்து ஏழு இருக்குது. குறில் எழுத்துன்னு பார்க்கும்போது ஆ, இ, உ, ஏ, அப்புறம் பார்த்தோம்னா ஓ, இந்த அஞ்சு தான் வந்து குறில் எழுத்து. இதுவே நெடில் எழுத்துன்னு பார்க்கும்பொழுது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது ஏழும் நெடில் எழுத்து. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த குறில் எழுத்து எது, நெடில் எழுத்து எதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வித்தியாசம் தெரியணும். ஒரு சில பேர் வந்து ஐன்றது குறில் எழுத்துன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுவாங்க. ஸோ அது போலலாம் வந்து மார்க் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பான விஷயம். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது இந்த பெரும்பாலுமா நெடில் எழுத்துக்கு அதுக்கு இனமான குறில் எழுத்து தான் வந்து இணை எழுத்தாக வருது. அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு ஆ இருக்குது. இந்த ஆக்கு இனமான எழுத்து குறில் எழுத்து பார்த்தோம்னா ஆ தான். அடுத்தது ரெண்டாவது ஈன்னு நெடில் எழுத்து இருக்குது. அந்த ஈக்கு இனமான குறில் எழுத்து ஈ, அதுதான் வந்து இணை எழுத்தாக வருது. அதுக்கப்புறம் ஊ, இந்த ஊ என்ற எழுத்து ஒரு நெடில் எழுத்து. அந்த நெடில் எழுத்துக்கு இனமாக வருது குறில் எழுத்துன்னா ஊ. ரைட். அடுத்தது ஏ, ஏ என்றது ஒரு நெடில் எழுத்து, அதுக்கு இணை எழுத்தாக வருது அதோட குறில் எழுத்தான ஏ என்றது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐ, இங்கே தான் விஷயம் ஆரம்பிக்குது. ஸோ ஐன்றது ஒரு நெடில் எழுத்து, அதுக்கு இனமான எழுத்து எதுவும் கிடையாது, அதோட ஷேப்பில் எதுவுமே இல்லை. இப்போ ஆ எடுத்துட்டா அதோட ஷேப்பில் தான் ஆவும் இருக்குது, ஊ எடுத்துட்டா அதோட ஷேப்பில் தான் ஊவும் இருக்குது. ஆனால் ஐயோட ஷேப்பில் எந்த எழுத்துமே இல்லை. ஆனால் நம்ம வந்து இங்கே ஒரு டெஃபினேஷன் படிச்சிருப்போங்க பாருங்கள், பிறக்கும் இடம் ஒலிக்கும் முயற்சி. ஸோ ஒலிக்கும் முயற்சின்னு சொல்லும்பொழுது நம்ம ஐன்னு சொல்லுவோம். ஸோ ஐன்னு சொல்லும்பொழுது அது முடியும் போது உங்களுக்கு சவுண்டு ஈன்னு முடியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் இதை சொல்ல வராங்க. ஸோ ஐன்றது என்னது? ஒரு நெடில் எழுத்து. அப்போ ஐன்னு சொல்லும்போது ஐன்னு சொல்லும்போது லாஸ்ட்டாக சவுண்டு ஈயில் முடியுது. அப்போ ஐக்கு இணை எழுத்து இ. இதுதான் கான்செப்ட் இங்கே. அடுத்தது ஓ இருக்குது. ஓவுக்கு இணை எழுத்து பார்த்தோம்னா அதோட ஷேப்பில் இருக்க அந்த ஓ தான், அதான் குறில் எழுத்து. அதுக்கப்புறம் ஔ, இந்த அவுக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அவுன்றது ஒரு நெடில் எழுத்து, அதுக்கு இனமான குறில் எழுத்து எதுவுமே இல்லை. ஸோ அவுன்னு நம்ம சொல்லி பார்க்கும்பொழுது திரும்பவும் அந்த ஒலிப்பு முயற்சி. ஸோ அவுன்னு சவுண்டு அவு அப்படி முடிக்கும்பொழுது ஊன்னு சவுண்டில் முடியுது. ஸோ அவுக்கான இணை எழுத்து உ. ரைட், இதான் கான்செப்ட்டு. திரும்ப சொல்கிறோம் பார்த்துக்குங்க. எல்லாத்துலேயும் எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆக்கு ஆ இணை எழுத்து, ஈக்கு ஈ, ஊக்கு உ, ஏக்கு ஏ, ஓவுக்கு ஓ, ஐக்கும் இந்த அவுக்கும் மட்டும் மாறுது. ஐக்கு இணை எழுத்து இ, அவுக்கு இணை எழுத்து உ. இதுதான் வந்து நம்ம உயிர் எழுத்துக்களில் இருக்க இணை எழுத்துக்கள் அல்லது நட்பெழுத்துக்கள். ரைட், இப்போ நம்ம இந்த உயிர் எழுத்துக்கள் பார்த்துட்டோம். அடுத்தது இந்த மெய் எழுத்துக்களுக்கு போயிடலாம் நம்ம. ஸோ மெய் எழுத்துன்னு சொல்லும்போது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இக்கிலிருந்து இன்னு இன்னு வரைக்கும் இருக்க அந்த பதினெட்டு எழுத்துக்களும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மெய் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த மெய் எழுத்தை வந்து ஒரு மூணு டைப்பாக பிரிக்கலாம், உங்களுக்கு தெரியும். கசட தபர, ஞனன நமன, எரள வழல. ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தோம்னா ஆறு ஆறு எழுத்துக்கள் இருக்கும். இதை கசட தபர நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவோங்களா? அதே போல் ஞன்னன நமன இதை என்னன்னு சொல்லுவோம்? மெல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவோம். மூக்கில் பிறக்கிறதால இதை மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இடையின எழுத்துக்கள் கழுத்தில் பிறக்கிறதால வந்து எரள வழல இதை வந்து இடையின எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஸோ இந்த எழுத்துக்கள், இந்த இக்கிலிருந்து எண் வரைக்கும் இருக்க எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறது தான் இந்த இடம். ஸோ இங்கே இந்த இந்த ஃபோட்டோ இந்த டயக்ராம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கு இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து கொடுத்துருப்பாங்க, இதை பாருங்கள். இணை எழுத்துக்கான டெஃபினேஷன் மேலே கொடுத்துருக்காங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதனால் இது வந்து இணை எழுத்துன்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஸோ வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து தான் இணை எழுத்துன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலுமான அதன் இனமான வல்லின எழுத்துக்களே வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன எழுத்து வருதுங்களா? ஃபஸ்ட்டு சொல்லின் மெல்லின மெய் எழுத்துக்களே முதல்ல வருதான். ஞ நம்மன. ஸோ இங்கே பார்க்கும்போது ஞ ஞ ந ந ம ந இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா அப்போ பக்கத்தில் என்ன எழுத்து இருக்குது? இது ஞன நம்மன்றது நம்மளுக்கு மெல்லின எழுத்து. பக்கத்தில் இருக்கிறது க ச ட த ப ர, இது வல்லின எழுத்து. வல்லின மெய் எழுத்து, மெல்லின மெய் எழுத்து, இதுதான் வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அப்போ வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இடை இணை எழுத்தாக வருது. அதே போல் மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்துக்கள் தான் இணை இணை எழுத்தாக வருது. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா இந்த எரள வழலன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேவாங்க, எரள வழலை. ஸோ இது வந்து இடையின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, இடையின மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். ஸோ எரள வழல், அதாவது இவ்வு இரு இல்லு இவ்வு இழு இல்லு, இது எல்லாமே ஒரே இனம்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ ஏற்கனவே வந்து இந்த உயிரெழுத்தில் பார்த்தோம், இப்போ வந்து மெய் எழுத்தில் பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். திங்கள்னு ஒரு வார்த்தை எடுத்திருக்காங்க. ஸோ திங்கள்னு ஒரு வார்த்தை எடுக்கும்போது அதில் அந்த இங்குன்றது என்ன எழுத்து? மெல்லின மெய் எழுத்து. மெல்லின மெய் எழுத்து பக்கத்தில் என்ன எழுத்து வருது? வல்லின எழுத்தான அந்த கா வருது. ஸோ ஏன் இங்கே இக்கு வரல அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஸோ கா வரிசையில், அதாவது இக்கு கா கா கி கி எல்லாமே வந்து இணை எழுத்துக்கள் தான். அப்போ அந்த இணை எழுத்தான ஞாக்கு பக்கத்தில் கா என்ற வல்லின எழுத்து வருது. அதே போல் மஞ்சள். ஸோ மஞ்சள்னு சொல்லும்போது இஞ்சிக்கு பக்கத்தில் சா வருது. அதுக்கப்புறம் மண்டபம், இன்னுன்றது வந்து ஒரு மெல்லின மெய் எழுத்து, அதுக்கு பக்கத்தில் கசட தபரில் வர டா வருது வல்லின எழுத்து. அதுக்கப்புறம் இந்துக்கு பக்கத்தில் தா வருது. அப்புறம் இம்முக்கு பக்கத்தில் பூ வருது, இன்னுக்கு பக்கத்தில் ரா வருது. ஸோ இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு கொஷின் இது மாதிரியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா இதுமாரி திங்கள் மஞ்சள் மண்டபம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஒரு சொல்லை கொடுத்துட்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது திங்கள்னா அது கிழமையாக இருக்குது, மஞ்சள்னா நிறமாக இருக்குது, மண்டபம்னா வீடு மாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஸோ அந்த கான்செப்டில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த இணை எழுத்துக்களில் வந்து ட்விஸ்ட் வச்சு உங்களுக்கு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இணை எழுத்துக்கள் டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்குது. உயிர் எழுத்தில் வர இணை எழுத்து, அடுத்தது மெய் எழுத்தில் வர இணை எழுத்து. ஸோ ஈஸியாக இருக்கும், படித்து பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நல்லா படி நல்லா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி பாருங்கள். Thank you. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.